Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்ட் பதினேழு பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பதினாறு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க சேனல் பிளேலிஸ்ட்டில் T N TET two thousand twenty five அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் பதினாறு வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு பிடிஎஃபாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் எந்த நம்பருக்கு அமௌண்ட் போடணும்னு சொல்கிறேன்னா அதை போட்டு தௌசண்ட் கொஸ்டினை செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சயின்ஸ் கொஸ்டின் வேணும், சோசியல் கொஸ்டின் வேணும் அப்படின்றவங்க முன்னக்கூடியே மெசேஜ் பண்ணிடுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. இப்போ முதல் கேள்வியை பார்த்தோன்னா மொத்தம் இதில் முப்பது கேள்விகள் இருக்குது. முதல் கேள்வி, மனோன்மணி கன்னி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்படின்றவர் தான் மனோன்மணி கன்னி அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து இவர் எழுதிய வேறு நூல்கள் என்னன்னு பார்க்குறோம். எக்கள கன்னி, நந்தீஸ்வர கன்னி அப்படின்றதும் இவர் எழுதுற வேறு நூல்கள். அப்ப கன்னியில என்ன எழுதியிருக்காரு? மனோன்மணி கன்னி, எக்கள கன்னி, நந்தீஸ்வர கன்னி அப்படின்னு மூணு நூல் எழுதியிருக்காரு. அடுத்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர் அப்படின்றதா குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர். அடுத்து இரண்டாவது கேள்வி, இன் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அயோத்திதாச பண்டிதர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாரு? அயோத்திதாச பண்டிதர். அடுத்து மூன்றாவது கேள்வி, அயோத்திதாசர் சென்னை வார சென்னையில் ஒரு பைசா தமிழை என்று அயோத்திதாசர் சென்னையில் ஒரு பைசா தமிழை என்று தமிழன் ஒரு ஒரு பைசா தமிழா என்னும் வார இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இது அடுத்த வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்த இதழை தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்தத்துக்கும் என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரை ஆவார்கள் அப்படின்னு கூறினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பெரியார். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. என் பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும் அப்படின்னு சொன்னவர் யாரு? பெரியார் சொல்லியிருக்காரு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, அயோத்திதாசர் எழுதிய நூல்கள்ல தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி அயோத்தி அகத்தியர் இருநூறு அப்படின்றது தவறான நூல். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் தவறானது, அகத்தியர் இருநூறு அப்படின்றது தவறானது. அப்ப விவேக விளக்கம், அப்ப என்னென்ன நூல்கள் பார்த்தலாமா? பதிப்பித்த நூல்கள் தான் அந்த அகத்தியர் இருநூறுல வரும். போகர் எழுநூறு, சிமிட்ட ரத்தின சுருக்கம், பலவாகடம் அப்படி பாலவாகடம் அப்படின்றது அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். அடுத்து அவரோட நூல்கள் என்னென்னு பார்த்தோம். புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா அப்படின்றது அயோத்திதாசரோட நூல்கள், நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஆறாவது கேள்வி, அயோத்திதாசர் எந்த ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் அப்படின்றத தோற்றுவித்தாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஜிகேலையும் கேட்டிருக்காங்க. சோசியல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அயோத்திதாசர் எந்த ஆண்டு மகாஜன சங்கம் தோற்றுவித்தாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அடுத்து ஏழாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் அழைக்கப்படுபவர் யாரு? புதுமை பித்தன். இவரோட பெயர் விருதாச்சலம். நோட் பண்ணிக்கோங்க, இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம், விருதாச்சலம். அடுத்து எட்டாவது கேள்வி, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆறு. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு இலக்கணம். அதை என்னென்னு பார்ப்போம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்றதான். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இந்த ஆறு தான் யாப்பு இலக்கணம்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள். அடுத்து மரபு கவிதைகள் எழுதுவதற்கு இலக்கணம் டேஷ் இலக்கணம் எனப்படும் கேட்டிருக்காங்க. மரபு கவிதைகள் எழுதுவதற்கு இலக்கணம் டேஷ் இலக்கணம் யாப்பு இலக்கணம். ஆப்ஷன் டி யாப்பு இலக்கணம் மரபு கவிதைகள் எழுதுவதற்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மூன்று. என்னென்னு பார்ப்போமா? குறில், நெடில், ஒற்று அப்படின்னு பிரிக்கலாம். யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அது குறில், நெடில், ஒற்று. அடுத்து பதினோராவது கேள்வி, எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அசைவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பி அசை. அசை எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். அது என்னென்னு பாருங்க, நேரசை, நிறையசை. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைகிறது அசை. அசை எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும், நேரசை, நிறையசை. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, தலைகள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஆப்ஷன் டி ஏழு. தலைகள் எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். அசை ரெண்டு வகைப்படும், தலைகள் ஏழு வகைப்படும், எழுத்து மூன்று வகைப்படும். இதெல்லாம் கேட்ட கொஸ்டின். அடி எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஏழு வகைப்படும். அடி ஏழு வகைப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பன்னிநாலாவது கொஸ்டின், முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மோனை. முதல் எழுத்து ஒன்று வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோனை. அதே இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது என்னதுன்னா எதுகை. ஆப்ஷன் பி எதுகை. முதல் எழுத்து மோனை. இதுல வச்சு கேட்கலாம் கீவேர்ட்ஸு. ஸோ வரிகள், பாடல் வரிகள் கொடுத்து இது என்னன்னு கேட்கலாம். முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதல் வருமாறு பாடப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி அந்தாதி தொடை. ஒரு பாடலோட இறுதி சீர் அல்லது அடியோட இறுதி பகுதி அடுத்த பாடலோட முதல் சீர் அடுத்து அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது என்ன? அந்தாதி தொடை. அடுத்து பதினேழாவது கேள்வி, பா எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. பா நான்கு வகைப்படும். அது என்னென்னு பார்ப்போம்.
வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பா நாலு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெண்பாவுடைய ஓசை என்னன்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டாவது கேள்வி, வெண்பா டேஷ் ஓசையுடையதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி செப்பலோசை உடையது. வெண்பா செப்பலோசை உடையது. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, வஞ்சிப்பா டேஷ் ஓசை உடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தூங்கல் ஓசை உடையது. ஆப்ஷன் ஆப்ஷன் டி தூங்கல் ஓசை உடையது. அடுத்து இருபதாவது கேள்வி, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி இயைபு. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை சவுண்டு ஒன்றி வர தொடுப்பது இயைபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இந்தியா நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சா அகத்தியலிங்கம். இந்தியா நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? ச அகத்தியலிங்கம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எப்படி மாறுதுன்னு கூட பார்த்துக்கோங்க. தமிழா தமிழா அப்படின்றது இந்த ஏழு டைப்ல மாறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஏழு டைப்ல, சாரி ஆறுல ஏழா மாறுது. ஏழு டைப்பா மாறுறது யார் மாத்திருக்கா, இந்த விளக்கத்தை மாற்றத்தை உருவாக்கியவர் யாருன்னு கே விளக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஹீராஸ் பாரதியார். பாதிரியார்னு வரும், பாரதியார் இல்ல பாதிரியார், மாத்திக்கோங்க, சாரி மிஸ்டேக்ஸா இருக்கு, பாதிரியார்னு வரும். எத்தனை டைப்பு எப்படி மாறி இருக்கு அப்படின்னு கேட்க, இதை ஏன்னா வரிசைப்படுத்த சொல்லி நிறைய தடவை கேட்டிருக்காங்க, ஸோ அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பதின இருபத்தி மூன்றாவது கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை முதலில் முதன் முதலில் குறிப்பிடப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி குமரிலப்பட்டர். திராவிடம் அப்படின்ற சொல்ல முதன் முதல்ல குறிப்பிட்டவர் யார்? குமரிலப்பட்டர். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பா மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிடப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி வில்லியம் ஜோன்ஸ். வடமொழியை ஆராய்ந்த மற்ற ஐரோப்பா மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி அப்படின்னு சொன்னவர் யார்? வில்லியம் ஜோன்ஸ். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் எந்த ஆண்டு வெளிவந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நூல் எழுதினவர் யாருன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனி ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான option C Francis Ellis, W F W எல்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மொழி, மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனி ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்ற கருத்தை முன் வச்சவர் யார்? பிரான்சிஸ் எல்லிஸ். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, திராவிட மொழி குடும்பங்கள் பரவிய நில அடிப்படையில், நல்லா நோட் பண்ணணும், நில அடிப்படையில் எத்தனை வகைகளா பிரிச்சிருக்காங்க கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மூன்று. அது என்ன? தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய அடிப்படை நில அடிப்படையில மூணு வகையா பிரிச்சிருக்காங்க.
அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கு இந்தியாவின் பிற மொழிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கால்டுவெல். ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த நாட்டு பணத்தில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை இது பணத்தை பத்தி கேட்டிருக்காங்க. பணத்துல எந்த தமிழ் மொழி எந்த நாட்டுல அப்படின்னா மொரிஷியஸ் அப்படின்றதுக்கும் இலங்கை அப்படின்ற நா-, நா-, ரெண்டு நாட்டுலயும் நம்மளோட பண தமிழ் அவங்களோட பணத்தாளில் வந்து நம்மளோட தமிழ் எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து இருபது முப்பதாவது கேள்வி, கென் என்ற அடிச்சொல்லின் திராவிட மொழிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி பர்ஜி. பர்ஜி அப்படின்றதா இந்த மொழியோட அடிச்சொல்லோட திராவிட மொழி. இதோட முப்பது கேள்வி பார்த்துட்டு இந்த முப்பது கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்றத வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் நிரம்பிய கொஸ்டின்ஸ் வந்து உங்க கையிலே கொடுத்துரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.